ம்.
சொக்கலிங்கம் சார் நீங்க ட்ரை பண்ணல.
ஆ ட்ரை பண்ணுங்க.
சார் அமைதியா இருக்கார். திவ்யா மேம் அமைதியா இருக்காங்க.
திருமணம் மட்டும்தான் இது வரைக்கும் எடுத்திருக்கோம் இல்லையா கிளாஸ் மெயினா. அதனால திருமணம் சம்பந்தப்பட்டது தான் திருமணத்துக்காகவே இந்த ரெண்டு ஜாதகங்களை உங்களுக்கு போட்டிருக்கிறேன்.
ஆமா சார். ஆமா.
நடந்த சம்பவத்தை கண்டுபிடிச்சு பழகினா தான் நடக்க போற சம்பவத்தை சொல்ல முடியும் இல்லையா? அதுக்காக அப்படி போட்டிருக்கிறேன். சொல்லுங்க, முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுங்க. சரியா தப்பா அப்புறம் பார்த்துக்குவோம்.
அந்த குரு கனெக்ஷன் எடுத்தாங்க சார். ஆனா குரு எப்படி இருக்காருன்னு பார்க்கல, இன்னும் சொல்லல. அந்த குருவுக்கு என்ன மைனஸ்ன்னு ஒண்ணு பார்க்காம இருக்காங்க.
அந்த அது பக்கத்துல ஒரு டிகிரின்னு போட்டு வச்சிருக்கேன். ரெண்டு பேரும் ஒரு டிகிரிக்குள்ள இருக்கிறாங்க.
சரி, குரு அங்க மைனஸா இருக்காரு, யாரு சொல்றீங்க சொல்லுங்க.
நான் மேடம் நான் சொன்னேன்ல மேடம், குரு பூச நட்சத்திரத்துல இருக்காரு, சனி பகவான் வந்து ஆறுல இருக்காரு மேடம். அதனால குரு புத்தியில நடக்காது.
அப்புறம் இன்னொரு மைனஸ்
இப்ப நீங்க சொன்னதுக்கு பின்னாடி தான் அந்த பாவகத்தாரி யோகமே எனக்கு தெரியல மேடம். இப்பதான் பார்த்தேன், சுக்கிரன் வந்து மக நட்சத்திரத்துல இருக்கு. ஆனா சு சுக்கிர திசை, சுக்கிரனுக்கு வீடு கொடுத்தவர் வந்து சுக்கிர திசை வீடு கொடுத்த சூரியன் அங்கேயே தான் இருக்காரு. சாரம் கொடுத்த சாரம் கொடுத்தவர் வந்து
மேடம் மேடம் ஆன்சர் எடுத்துட்டு நீங்க சொல்லுங்க, மத்தவங்களுக்கும் போகணும். சொக்கலிங்கம் சார் try பண்றீங்களா?
Okay madam, okay madam, thank you thank you.
வாங்க வாங்க, நீங்க ஆன்சர் எடுத்துட்டீங்கன்னா எங்களுக்கு சொல்லுங்க. சொக்கலிங்கம் சார் நீங்க ட்ரை பண்றீங்களா? குருவோட மைனஸ் இன்னொன்னு அங்க இருக்கு. நான் பர்டிகுலரா
குருவோட மைனஸா? ம்.
சொல்லியிருக்கேன். பர்டிகுலர் ஒரு பாயிண்ட் சொல்லியிருக்கேன், மற்ற பாயிண்ட்ஸ் எல்லாம் மேடம் சொல்லிட்டாங்க. இன்னும் ஒரே ஒரு பாயிண்ட் இருக்கு.
ஓகே.
கெஸ் பண்ணாதான் நம்மளால எடுக்க முடியும் பலன்.
Yes madam, yes madam. சட்டுன்னு மனசுல ஆகல மேடம். ஐயா என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம்.
சரி, okay.
Yes madam, yes madam.
Divya okay. Karpagam madam mute எடுங்க. வாங்க, அந்த குருவோட மைனஸ் சொல்லணும், கரெக்டா சொல்லணும்.
இல்ல மேம், குருவோட மைனஸ்னா சுக்கிர தசால சனி புத்தி மேம். சுக்கிரனுக்கு பன்னெண்டுல குரு இருக்காரு. அவர்
இருங்க இருங்க இருங்க. குருவுக்கு அங்க மைனஸ், உச்சம், சனிச்சாரம், நான் அதெல்லாம் கேட்கல. இன்னொரு மைனஸ் இருக்கு.
மேடம் நான் சொல்லுவேன் மேடம்.
சொல்லுங்க மேடம்.
கல்பகம் கல்பகம்
யாரு? கல்பகம் மேடம்.
கேது கிட்ட குரு அஸ்தங்கமாயிருக்கார் மேடம்.
இருக்காரு. குரு உச்சமா இருக்காருல்ல மேம்.
இதே பேரை மாத்தி சொல்றாங்க. அஸ்தமனம் கிடையாது, கிரகணம். சரியா?
கிரகணம். ஓகே, கிரகணம் ஆயிருக்கார்.
அ,
சூரியன் தான் சூரியன் தான் அஸ்தமனப்படுத்துவார். சரியா? ஏன் ராகு கேதுக்கள் ராகு கேதுக்கள் கிரகணம் தானே பண்ணுவாங்க.
ஆ சரி. ஆ கிரகணம் கிரகணம் ஆயிருக்கார். ஒரு டிகிரி இல்ல.
பேரம் பேரை மாத்தி சொல்றாங்க.
இன்னும் எல்லாரும் ஜூம் பண்ணி பாருங்க. சார் நடத்தல, நடத்துனதுல நான் கேக்குறேன். இன்னொன்னு ஜூம் பண்ணி பாருங்க எல்லாரும்.
குரு வந்து நூறு டிகிரியில் இருக்காரு.
ம்.
கேது வந்து பாத்தீங்கன்னா நூத்தி ஒரு டிகிரி பாகையில இருக்காரு.
சிக்ஸ்டீன் மெம்பர்ஸ் இருக்கீங்க. கரெக்டா கெஸ் பண்ணுங்க. வாங்க. நியர்லி ஒரு ஒன் மந்த் பக்கமா கிளாஸ் போயிடுச்சு.
ஒரு Madam madam
பரிவர்த்தனையா madam?
Ah
Very good sir, very good, very good, very good.
madam.
அதுதான் எதிர்பார்த்தேன்.
பேர் பேசுன சொன்னது யாரு பேரு?
Thank you sir.
ஆ, Bala Bala Bala.
Balamurali sir.
Madam என்ன ம- என்ன ஆன்சர் சொன்னார் மேடம்? சரியா
டெல்லி பாலாவா? டெல்லி பாலா தானே?
இல்ல இல்ல
கலிபோர்னியா பாலா,
கரெக்ட்
எஸ்.
கலிபோர்னியா பாலாவா?
கரெக்ட்.
சார் நீங்க கண்டினியூ பண்ணுங்க சார்.
சார் சார் என்ன ஆன்சர் சொன்னாருங்க சார்?
ஜெய்சங்கர் சார் கண்டினியூ
நான் கவனிக்கல. சாரி.
தார பரிவர்த்தனை.
குருவும் சந்திரனும் பரிவர்த்தனை.
பரிவர்த்தனை.
கரெக்டா? பரிவர்த்தனை ஏமாற்றம் தானே சொன்னோம் இல்லையா?
ஆமாங்க சார், கரெக்ட் தான்.
சரி, இப்ப போலாமா? ஒரு திசைக்கு திருமணம் நடக்குமா?
பண்ணுங்க சார். ம் கண்டினியூ பண்ணுங்க சார். நீங்க கண்டினியூ பண்ணுங்க.
முதல்ல ஒரு திசைக்கு திருமணம் நடக்குமா அப்படிங்கிறதுல அந்த ஒரு பாயிண்ட்ல எல்லா பேரும் ஷேர் பண்ணிட்டீங்க. எப்படி? தசாநாதன் சுக்கிரனுக்கு செவ்வாயோடைய தொடர்பு, இந்த திசையில கண்டிப்பா திருமணம் முடிஞ்சிடும் அப்படிங்கறத ஸ்ட்ராங்கா வந்துட்டீங்க. வெரி குட். அது வரைக்கும் சரிதான். நான் இதே இதுல தொண்ணூறுல பிறந்த எத்தனையோ பேருக்கு கல்யாணம் ஆகாமலாம் இருக்கு, இன்னமும் இருக்கு, இன்னமும் இருக்கு. அதுக்கு காரணம் செவ்வாய் நவுண்டு போயிருப்பாரு, செவ்வாய் நவுண்டு போயிருப்பாரு, இல்ல செவ்வாயே பாதிக்கப்பட்டிருப்பாரு, இல்ல செவ்வாய் இங்கிட்டு வந்திருப்பாரு, ஆஹ் இல்ல ராகு கேதுக்கு மத்தியில மாட்டிருப்பாரு, அல்லது சனியோடைய பார்வையில மாட்டிருப்பாரு. அது வேற. அதான் நம்ம ஏற்கனவே முத முத கிளாஸ்ல எடுத்ததே அதான். செவ்வாய் பாதிக்கப்பட்டிருந்தா திருமணம் தாமதமாகும், ஒரு சில பேருக்கு ரொம்ப ரேரா இல்லை இல்லைங்கிற மாதிரி போயிடும். இப்ப சுக்கிர திசையில திருமணம் மங்களகாரன் செவ்வாய் தொடர்பு வந்துட்டார், ரைட், ஓகே. சுக்கிர சுத்த அதான் மேடம் ரொம்ப தெளிவா கேட்டாங்க. என்னன்னா செவ்வாய் புத்தி வரைக்கும் வயசு கம்மி, ராகு புத்தி வரும்போது தான் பத்தொன்பது வயசு ஆகுது. ஏன்னா இப்ப பதினெட்டு வயசுக்கு கீழே கல்யாணம் பண்ண வச்சுங்க, போக்சோ சட்டத்துல உலர்த்தி போட்டுருவாங்க இல்ல, அப்படி மாதிரி ஆகி போயிருது. அப்ப பதினெட்டு வயசு வரைக்கும் எதுவும் பண்ணவும் முடியாது. செவ்வாய் புத்திக்கு கூட பண்ண முடியாது, ராகு புத்திக்கு போனா போகலாம். சரி, ராகு புத்திக்கு போலாமா? ராகு இருந்த வீட்டுக்கு பன்னெண்டு கதிபதி குரு பாக்குறாரே, எந்த புத்தியோ அந்த புத்திக்கு பன்னெண்டு அதிபதி தொடர்பு வரணும் இல்லையா? செவ்வாயும் திரிகோணத்துல வந்துட்டாரு, இருக்கட்டும். செவ்வாய் தசாநாதனுக்கு மட்டும் செவ்வாய் சம்மந்தப்பட்டாலே போதுமானது, புத்திநாதனுக்கு சம்மந்தப்படணுங்கிற அவசியமும் இல்லதான். ஆனா ராகு இருந்த வீட்டுக்கு பன்னெண்டு அதிபதி குரு வந்து தொடர்பு வரணும், தொடர்புல இருக்கார் இருக்கார். குருவுக்கு மூணு விதமான மைனஸ் பாயிண்ட் சொன்னாங்க. ஒண்ணு சனியுடைய நட்சத்திரம், ரெண்டாவது கேதுடைய கிரகணம், மூணாவது பரிவர்த்தனை. அதனால இந்த ராகு புத்தியில கொடுக்கல. சரியா? ராகு சனியுடைய வீட்டுல உட்காந்தா சனியை போல மாறுவார்.
குரு.
சனினா தாமதம் இல்லையா? தாமதம், அது ஒரு காரணம். தசாநாதனுக்கு ஆறாம் இடத்துல இருக்கிறார். மிஞ்சி போனா வேலையை கொடுக்கலாம், உத்தியோகத்தை கொடுக்கலாம், அல்லது உடம்பு சரியில்லாம நோயை கொடுக்கலாம். அதான் அப்புறம் ராகு புத்தியில கொடுக்காரு. அடுத்து குரு புத்திக்கு போலாமா? ஆல்ரெடி குரு வந்து கர்க்கணம் ஆகி போனார், பரிவர்த்தனை ஆகி போனார்.
இந்த இடத்துக்கு பன்னெண்டு அதிபதி புதனுடைய நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரத்தை வாங்கியிருந்தாருன்னா ஓகேன்னு சொல்லலாம். அப்பவும் கிரகணம் ஆகாம இருக்கணும். குரு அந்த மூலையிலையும் கேது இந்த மூலையிலையும் இருந்துட்டா டிஸ்டர்ப் பண்ணாரு. அல்லது கேது அந்த மூலையில இருக்கணும், குரு இந்த மூலையில இருக்கணும். இப்ப குரு வந்து இங்க ஆயில்ய நட்சத்திரத்துல இருக்காரு, கேது அங்க தள்ளி போ இதுல இருக்கிறாரு அப்படிங்கிற பட்சத்துல இவர் இங்கிட்டு வா, இவர் இந்த இப்படி இவர் இப்படி வர போறாரு, இவர் அப்படி போக போறாரு, டிஸ்டர்பன்ஸ் இல்லை அப்படின்னு போகணும். அப்ப இங்க குரு வந்து ஆயில்ய நட்சத்திரத்துல இல்ல, அப்ப குருவில கொடுக்காரு. ரெண்டாவது ப ரெண்டு மூணு இது சொல்லிட்டோம் இல்லையா, பரிவர்த்தனை ஒண்ணு, சனிசார ஒண்ணு, கிரகணம் ஒண்ணு, அதனால குரு புத்திலையும் கிடைக்காது. அடுத்து சனி புத்தியில கிடைக்குமா? முதல்ல தசாநாதனுக்கு திரிகோணத்துல உள்ள கிரகங்கள் கொடுக்க முயற்சி பண்ணும் அப்படிங்கிற ஒரு விதி சொல்லி கொடுத்தனா,
ஆமாங்க சார்.
அதன்படி தசாநாதனுக்கு திரிகோணத்துல யார் யார் இருந்தா இவர் மட்டும்தான் வர்றாரு, இந்த இடத்துல யாரும் இல்லை இல்லையா? அப்ப முதல்ல இந்த புத்தி இருக்கும்போது கொடுக்க முயற்சி பண்ணும்.
ம்.
இந்த வீட்டுக்கு பன்னெண்டு கருவி செவ்வாய் வந்து இந்த சனிக்கு தொடர்புல வர்றாரா?
கிளாஸ்ல இருக்கு. தீபன் சார் நீங்க அப்படியே கொஞ்சம் ட்ரை பண்ணுங்க சார். ஜஸ்ட் சார் வந்து ரிப்பீட் பண்றாரு. இந்த கிளாஸ் எல்லாம் நாங்க முத முதல்லயே அவங்களுக்கு எல்லாம் சொல்லி கொடுத்தாச்சு. ஸோ எக்ஸாம்பிளோட நம்ம சொல்லணும் அப்படின்றதுக்காக உங்களுக்கும் கஜலட்சுமி மேடத்துக்காகவும் தான் ஸ்பெஷலா இதை நாங்க கம்பேர் பண்ணி சொல்றோம். Deepan sir and Gajalakshmi madam அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ். மற்றவங்க யாரும் தவறா கோச்சிக்க வேண்டாம். தீபன் சார் நீங்க ட்ரை பண்ணலாம். மேம் நீங்க madam.
Gajalakshmi madam Gajalakshmi madam answer எடுத்துட்டாங்க சரியா?
ம்
கஜலட்சுமி ஆன்சர் எடுத்தாங்க. அந்த வரைக்கும் அவங்கள பேச விடுவோமே. நீங்க எந்த முறையில எடுத்தீங்க? சனி சனியோடைய புத்தி தான் எப்படி எடுத்தீங்க? மியூட் எடுத்துட்டு பேசுங்க,
சார்.
இல்ல எனக்கு வந்து ஆக்சுவலி
பேசுங்க.
சொல்லுங்க மேம், சொல்லுங்க.
வந்து ஆஹ் சுக்கிர தசையில சனி புத்தி வந்து திரிகோணத்துல இருக்கிறனால அதை எடுத்தேன். திரிகோணத்துல இருக்கிறனால சாரோட அந்த வீடியோ பார்த்தேன், திரிகோணத்துல இருக்கிறத எடுத்தேன் நான். அண்ட் சனி ஆல்சோ பூராடம் சுக்கிரன் சாரம் பெற்றிருக்கு.
சரி, ஆனா
சோ கண்டிப்பா கன்ஃபார்மா சுக்கிர தசை தான் அப்படின்றத அது கன்ஃபார்மா இன்னும் சொல்லுது. சோ அப்ப வந்து இதுக்கு வீடு கொடுத்தவர் பன்னெண்டுல இருக்காரு. ஆனா நான் இதை கவனிக்கல, அந்த குருவும் கேதுவும் இருக்கிறத நான் கவனிக்கல.
எந்த புத்தியோ அந்த புத்திக்கு பன்னெண்டு கதிபதி தொடர்பு எதுக்கு வரணும்? புரியுதா மேடம்?
ஆஹ் புரியுது புரியுது. எந்த
அப்ப இந்த இடத்துக்கு பன்னெண்டு கதிபதி யாரு?
பன்னெண்டாம் அதிபதி செவ்வாய்.
அவர் பார்வை விழுகுதா?
அவர் ஓகே
விழுகுதா?
விலகுது. எயிட் எட்டாம் பார்வையா பாக்குறாரு
செவ்வாய்க்கு விசேஷ பார்வை எட்டாம் பார்வை ஏன் வச்சாங்க தெரியுமா?
சார். தெரியாது.
மாங்கல்ய காரகன், மங்கள காரகன். எட்டாம் பார்வையை பார்த்தா மாங்கல்யத்தை கொடுத்தே ஆகணும், புரிஞ்சுதா? அதே செவ்வாய்க்கு நாலாம் பார்வை ஏன் வச்சாங்கன்னு தெரியுமா? நாலாம் இடத்துல என்ன இருக்கு?
சொத்து பார்வை, நாலாம் இடம் வீடு, வண்டி, வாகனம், வாசல், சொத்து பார்வை.
சொத்து. சொத்து. அப்ப செவ்வாய் சொத்துக்கு காரகனா?
ஒரு ஒரு கிரகத்துடைய பார்வை, விசேஷ பார்வை மூணே கிரகத்துக்கு தான் வச்சிருக்கிறாங்க இல்லையா? அதெல்லாம் ஏன் காரணத்தோட வச்சாங்கன்னு பார்க்கணும்.
ஆமா.
எந்த புக்லயும் இருக்காது, எந்த புக்லயும் இருக்காது, எந்த ஜோசியரும் சொல்லவும் இல்லை. நம்ம சொல்றோம். செவ்வாய்க்கு நாலாயா நாலாம் பார்வை ஏன் விசேஷமா வச்சாங்க?
ம்.
செவ்வாய் சொத்துக்கு காரகன், அவர் நாலாம் பாவத்தை பார்த்தா சொத்து அமையும். அது பலமா இருந்து பார்க்கணும். செவ்வாய் கெட்டு போய் பார்க்க கூடாது. கெட்டு போய் பார்த்தா இருக்கிற சொத்து போயிடும். செவ்வாய்னா போலீஸ் ஸ்டேஷன், அப்ப போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டு கேஸ்ல போய் சொத்து இழக்கணும். புரிஞ்சுதா?
ம். ம்.
அப்ப செவ்வாய்க்கு விசேஷ பார்வை எட்டாம் பார்வை ஏன் வச்சாங்க அப்படின்னா மங்களகாரகன். அப்ப மாங்கல்யத்தை கொடுக்க அதிகாரம் பெற்றவர்.
ம்.
அந்த பாயிண்ட்ல தான் நம்ம ஜெயிக்கிறோம். அதனாலதான் திருமணத்துக்கு செவ்வாய் தொடர்பு இல்லாம திருமணம் நடக்காதுன்னு சொல்றோம். இன்னைக்கு வரைக்கும் எந்த ஜோசியரும் பிடிக்கல, நம்ம பிடிக்கிறோம், நிரூபிச்சும் காட்டுறோம். இப்ப செவ்வாய் விசேஷ பார்வை விழுகுது. இந்த இடத்துக்கு சனி எத்தனாம் இடத்துக்கு வரும்?
செவ்வாய் கான் சார், சாரி.
இந்த இடத்துக்கு சனி எத்தனாம் இடத்து அதிபதி? சனி.
சனி வந்து சனி வந்து six and seven sir. Six and seventh lord.
சரி, இந்த சிக்ஸ் and செவன்ல சிக்ஸ் அண்ட் செவன்ல அந்த சனி சிக்ஸ தொடர்பு கொள்றாரா செவனை தொடர்பு கொள்றாரா? புரியலையோ?
ஆ புரியல சார்.
தன்னுடைய இதுதான் அவருடைய வீடுகள். இது இந்த வீடுகள்ல இந்த சனி அந்த வீடுகள்ல எந்த வீட்டோட தொடர்புல வர்றாரு? இந்த இடத்துல இருந்து மூணாம் பார்வை இந்த வீட்டை பாக்குறாரா மேடம்?
ஆமா சார், ஆமா சார். ஓகே.
பாக்குறாரா?
ஆ பாக்குறேன். Right right sorry.
இவர் புத்தியில இந்த வீட்டை பாப்பாரு, வக்கரா இருக்கிறாரு, இருந்துட்டு போறாரு. சரியா? அப்ப ஏழாம் வீட்டை பாக்குறாரு, இவர் பார்வை வாங்குறாரு, இந்த இடத்தையும் ஏக்க போறாரு. அப்ப ஏழாம் இடத்தை ஏக்கி இந்த இடத்தை ஏக்கனா என்ன ஆகும்? மனைவி வரணும், தாம்பத்தியம் வரணும். வந்துச்சா?
ஓ
புரியுதா? இதுதானே ஏழு.
ஆமா சார். ஆமா ஆமா
இதுக்கு ஏழு தானே, இதுக்கு இது ஏழு தானே.
ஆமா ஆமா ஆமா
இந்த லக்கணம்னு போட்டோம்னா இதுதானே ஏழு. ஏழாம் வீட்டையும் இயக்கி இந்த இடத்துக்கு பன்னெண்டு கிருப்பி பார்வையும் வாங்கி இயக்கினா என்ன பண்ணுவார்?
ஆமா. ஸோ ஏழு அஞ்சு சம்பந்தம்னா அப்ப லவ் மேரேஜா சார் அது?
மனைவியும் தாம்பத்தியம். லவ் marriage நான் சொல்லியா, ஏழாம் இடத்துல லவ்வா இருக்குது, அஞ்சு பதினொன்னு தான் லவ்.
இல்ல இல்ல செவன் செவன் ஃபைவ் கனெக்ட் ஆகுது.
செவ்வாய் ஏழாம் இடங்கிறது வெகுஜன தொடர்பு, நண்பர்கள், ஃப்ரெண்ட்ஸு எல்லாமே வரும். லைஃப் பார்ட்னர், ஒர்க்கிங் பார்ட்னர் எல்லாம் வரும் ஏழாம் இடம்.
ம் ம்.
அப்ப இந்த சனி தன்னுடைய வீடுகள்ல ஏழாம் வீட்டை பார்த்து ஏழாம் இடத்தை இயக்க போறாரு. இந்த இடத்துக்கு பன்னெண்டு கதிபதியுடைய பார்வையை வாங்கிட்டாரு. தசாநாதன் சுக்கிரனுடைய நட்சத்திரமே வாங்கி இருக்கிறாரு. அப்படிங்கும் போது சனி புத்தியில திருமணம் நடந்தது. இதுல சந்தேகம் இருக்குதா யாருக்காவது?